எதற்காகடா உன் நாட்டுக்கு காங்கிரஸ் பாரதிய ஜனதா? ஒரு தடவை சொல்றான், இந்த தமிழ் மண்ணுக்கு தமிழனுக்கு எதற்கு இந்த கட்சி? உன் உரிமைக்கு நிற்பானா? உன் உணர்வை மதிப்பானா? உன் உயிருக்கு நின்றுருக்கானா? தவிச்ச வாய்க்கு தண்ணி இந்த இருக்க கர்நாடகால இருந்து வாங்கி தர இந்த ரெண்டு கட்சிக்கு துப்பு இருக்கா? போராடி பெற இந்த ரெண்டு கட்சி திமுக திமுக இருக்கா? எதுக்குடா இவங்களுக்கு ஓட்டு? நம்ம ஊர்ல இழிவாக சொல்லுவான், அவனோட என்ன சேர்க்கை, தவிச்ச வாய்க்கு தண்ணி தராத தருதல பய அவனோட என்னடா பேச்சுவார்த்தைன்னு. தவிச்ச வாய்க்கு தண்ணி வாங்கி தராத இவர்கள் எதற்கு நம் வீட்டு வாசலில் ஓட்டு கேட்டு வந்து நிற்கிறார்கள்? எதற்காக பாரதிய ஜனதா? எதற்காக இந்த காங்கிரஸ்? 10 ஆண்டுகள் மன்மோகன் சிங் ஆட்சி, 10 ஆண்டுகள் நரேந்திர மோடி ஆட்சி, 20 ஆண்டு காலத்தை நம் வாழ்நாளில் திண்டவர்கள் இவர்கள். அரை அங்குல வளர்ச்சி, ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம், அதே நிலை. வளர்ச்சி வளர்ச்சி என்றார்கள் வெறும் வார்த்தையில் மட்டும். வளரும் நாடு பட்டியலையே நம் நாடு இல்லை என்பதை நீ புரிஞ்சுக்கணும்.